வெற்றிச்செல்வன் சார், சொல்லுங்கள் சார், கேள்வி ஒன்றும் இல்லை, எப்படி பார்க்க?
இந்த பேரிடரை பொறுத்த வரைக்கும் என்ன நம்ம வந்து பண்ணுறோன்னா, நம்மளுடைய இரண்டு அம்சங்களில் இருக்கக்கூடிய விஷயங்கள், ஒன்று பேரிடர் சார்ந்திருக்கக்கூடிய மேலாண்மை, அப்புறம் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கான கணிக்கக்கூடிய நம்மளுடைய ஆற்றல். ஸோ அந்த சயின்டிஃபிக் அட்வான்ஸ்மெண்ட் எந்த அளவுக்கு பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ ஐஎம்டிஏனுடைய டைரக்டர் அவர் பாலச்சந்திரன் அவர்கள் குறிப்பிட்டது ரொம்ப முக்கியம். இனிமேல் எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படிங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட் அவர் சொல்கிறார். அதாவது என்னென்னா, இனிமேல் உங்களுக்கு பருவமழை அப்படிங்கிறது இப்படி தான் இருக்குது. இப்போ பருவமழை குறித்தான நம்மளுடைய வந்து ஒரு அவதானிப்பு இருக்கு இல்லைங்களா, சங்க இலக்கியங்கள்லேருந்து நமக்கு இருக்குது. மழையை நம்ம என்றைக்குமே கொண்டாடி இருக்கோம். மழையை பார்த்து நம்ம என்றைக்கும் பயந்தது கிடையாது, மழையை நம்ம வெறுத்தது கிடையாது. மழையை போற்றி இருக்கக்கூடிய ஒரு சமூகமாக தான் நம்ம வந்து இருக்கிறோம்.
நம்முடைய குரல்கள் சங்க இலக்கியத்தில் அப்படித்தான் இருக்குது.
அப்படி தான் இருக்குது.
போற்றி போற்றிங்கிற வார்த்தை வரும்.
போற்றி போற்றி அப்படிங்கிறது தான் இருக்குது. நமக்கு வந்து அந்த கார்காலம், அதுக்கு பின்னால் இருக்க குளிர்காலம், அதுக்கப்புறம் குளிர்காலம் அப்படிங்கிறது எல்லாமே இருக்குது. அது எல்லாமே வெல் டிஃபைன்டாக இருக்குது. அப்போ என்னென்னா, குறைந்தபட்சம் ஒரு 1000 வருடத்திற்கு மழை குறித்தான ஒரு அறிவாண்மை அப்படிங்கிறது நம்மகிட்ட இருக்குது. அந்த மழையினுடைய தன்மை நம்ம புரிஞ்சு வச்சுருக்கோம். அதன்படி தான் நம்மளோட விவசாயங்கள் இருக்குது, நம்மளுடைய கட்டுமானங்கள் இருக்குது, நம்மளுடைய வாழ்முறை இருக்குது. ஆனால் இன்று இவை அனைத்துமே பயங்கரமாக மாறி இருக்குது. ஒரு பிறழ்வு அப்படிங்கிறது நடந்துகிட்ருக்கு. ஸோ காலநிலை மாற்றத்தின் காரணமாக இது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது எல்லா அறிவியலாளர்களுமே வந்து சொல்கிறாங்க. ஐஎம்டி அவர் பாலச்சந்திரன் உட்பட அதை குறிப்பிட்டு வந்து பேசுகிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு ஒரு மாறுதல் நடக்கும்போது இன்னைக்கு பருவகாலம் என்பது மிகப்பெரிய அளவில் மாறுதல் அடைஞ்சிருக்கு. ஸோ இந்த சேஞ்ச் இருக்கு இல்லைங்களா, இதை நாம் கணிக்க வேண்டிய இடம் அப்படிங்கிற ரொம்ப முக்கியமானது. ஸோ அந்த இடத்துல தான் ஐஎம்டிஏனுடைய ரோல்ஸ் எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட் ஆகுது. அப்போ இந்தியாவுக்கான ஒரு கிளைமேட் மாடல் அப்படிங்கிறது நம்ம இன்னும் எவால்வ் பண்ணல. ஐஐடி கான்பூர் அதை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி மாடல்ஸ் நம்ம எவால்வ் பண்ண வேண்டிய ஒரு தேவை. அப்போ இந்த மாறி வருகின்ற புதிய சிஸ்டத்துக்கு ஏற்ற மாதிரி, புதிய கிளைமேட்டிக் சிஸ்டத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய கட்டுமானங்கள், நமக்கு சார்ந்து இருக்கக்கூடிய பேரிடர் மேலாண்மை, பிளானிங் சிஸ்டம், இவற்றை ப்ரொடக்ஷன் சிஸ்டம், இது எல்லாத்தையும் மாற்ற வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இதன் மூலமாக தான் உங்களுக்கு இந்த பாதிப்புகளை நம்ம வந்து குறைக்க முடியும். ஸோ பேசிக்காக நமக்கான டிஃபென்ஸ்க்காக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்குது அப்படிங்கும்போது இது அடிப்படையான விஷயம். கூடுதலாக நம்மளுடைய இயற்கை அங்கங்களை வந்து பாதுகாக்க வேண்டிய ஒரு தேவை அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து நம்ம அட்மினிஸ்ட்ரேஷனாக நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது அந்த இடத்துல தான் பேரிடர் மேலாண்மை அப்படிங்கிறது இருக்குது.
இந்த பூலக நண்பர்கள்ட்ட முக்கியமாக கேள்வி, 2015க்கு அப்புறம் ஒரு 3 சம்பவங்கள் சென்னை ஒட்டி நடந்தது. 21லையும் கடுமழை பெய்ந்தது, 23லும் பெய்ந்தது. 2015லே சொல்ல முடியாத விஷயம். அதுக்கு முன்னாடி நாம் இந்த மழை குறித்த பெரிய பேச்சல்ல, ஏதோ மழை பெய்யும், வறட்சி தான். 2000லலாம் கடுமையான வறட்சி. இப்பொழுது எனக்கு என்னென்னா, அந்த நீங்கள் சொல்வதை போன்று உங்களுக்கு இந்த விஞ்ஞான அறிவும் பூலோக அறிவும் ஜியாகிரபிக்கல் நாலேஜ் இருக்கிறனால இப்பொழுது சற்று மாற்றமாக தென்னிந்தியாவில் ஒரே நாளில் பெய்திருக்கிறது காயல்பட்டினத்தில். இது ரெண்டும் வித்தியாசப்படுகின்றது. ஒன்று இந்த பக்கம் ஒரு கார்னர், மற்றொன்று அந்த பக்கம். இந்த மாறுதலுக்கு என்ன காரணம்?
அதாவது என்னென்னா, தென் மாவட்டங்களில் இந்த பாதிப்பு நாள் வரைக்கும் இல்லை அப்படிங்கிறதுல இருந்துச்சு. அதை நான் அதிகமாக நம்ம கணிக்க தவறிட்டோம் அல்லது அது செய்திகளாக வரவில்லை அப்படிங்கிறது தான். கடந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா தருமபுரியில் வந்துட்டு 50 ரெயின்ஃபால் அப்படிங்கிறது ரெக்கார்ட் ஆகிருக்கு. அந்த மாதிரி அந்த 50க்கு நெருங்கின இருக்கு.
50 சென்டிமீட்டர் நெருங்கி கிட்டத்தட்ட.
அப்படி சில இடங்களில் பிரத்யேகமாக இருக்கக்கூடிய அனாலிசிஸ் இந்த டேட்டாஸ்னுடைய கலெக்ஷன் இது சார்ந்து இருக்கக்கூடியது நமக்கு அதிகமாக பாதிக்கப்படும், பொது வழியில் அதிகமாக பாதிக்கப்படணும்னா நமக்கு இப்போ ஒட்டுமொத்தமாக தென் மாவட்டங்களில் அதிகப்படியான மழை இருக்கிறதுனால இன்னும் இங்கே தென் மாவட்டத்திலே இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அப்படி அல்ல, தென் மாவட்டங்களிலும் இந்த மாதிரி இயற்கை பேரிடர்கள் அப்படிங்கிறது நிகழ்ந்து கொண்டு தான் இருக்குது, அந்த மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றன. ஆனால் இப்போ நடந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்டிக் ஈவெண்ட் அப்படி.
எக்ஸ்ட்ரீம்
அப்போ என்ன நான் புரிஞ்சுக்கணும்னா, காலநிலை மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் பூமியில் எந்த ஒரு இடமும் வந்து உங்களுக்கு பேரிடர் வந்து சேஃபர் ஜோன் அப்படின்னு கிடையாது.
சேஃபாக சேஃப்னு சொல்ல முடியாது.
சேஃபர் ஜோன் அப்படின்னு எதுவுமே கிடையாது.
சேஃபர் ஜோனே இல்லை.
இல்லை, எந்த இடத்துல எது வேணால் நடக்கலாம். எங்கே இருக்கலாம்,
பசிபிக்காக இருக்கலாம், ஆர்டிக்கா இருக்கலாம், இல்லது நம்முடைய திருநெல்வேலியாகவும் கூட இருக்கலாம், திருச்செந்தூரம்.
திருநெல்வேலியாக இருக்கலாம். திருநெல்வேலியில் காயல்பட்டினம், இப்போ எங்கள் ஊர் சாத்தூர், அங்கே என்றைக்குமே மழை பெய்யாதுன்னு தான் பேசிகிட்டு இருக்கணும்.
ஆமாம்,
அப்போ எங்கள் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் ரெட் அலர்ட் கொடுக்குறாங்க.
ரைட் ரைட்.
அதை அவன் நம்பவே முடியல. விருதுநகர் மாவட்டத்தில் மழைக்கான ரெட் அலர்ட்டா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அப்போ என்னென்னா எந்த மாவட்டமும் எந்த ஒரு ஆமாம் அந்த அளவுக்கு வானம் பார்த்த வெயில் அப்படிங்கிறத வெயிலோட பிறந்து வெயிலோட விளையாடுங்கிறது கரெக்டானது தான்.
ஸோ அந்த அளவுக்கு ட்ரவுட்டான ஏரியா அது. ஆமாம், வறட்சியான வானம் பார்த்தோம், வெயில். சரி,
ஸோ அப்படி இருக்கப்பட்ட இடங்கள். அப்போ என்னென்னா அதிகப்படியான உங்களுக்கு நிகழ்வுகள் பாதிப்புகள் எந்த பகுதியில் வேணால் வரலாம் என்பதற்கான. அப்போ தென் மாவட்டம் ஒன்று இதற்கான விதிவிலக்குகள் அப்படிங்களா.
அல்ல அல்ல.
அப்போ எல்லா பூலோகத்திலும் நம்ம ஜியோகிராஃபிக்கலாக ஒரு சேஃபர் ஜோன் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிறது அதை தான் செய்து கொண்டு இருக்கிறது.
சரி,
ஸோ இன்றைய நமக்கு இந்த பிரச்சனையை பொறுத்த அளவில் பார்த்தீங்கன்னா இதை நாம் வந்து கணிக்க தவறிட்டோம்.
கணிக்க எப்படி தவறிட்டோங்க நம்ம பேசுவோம்.
பெரிய பெரிய ஒரு பிரச்சனை.
வெற்றிச்செல்வன், அரசியல் பேசாவிட்டாலும் இப்போ என்ன விவகாரம் என்னென்னா, இந்த IMDA, அதே மாதிரி குளோபல் ஃபோர்காஸ்ட் சர்வீசஸ், இது எல்லாமே அரசியல்தனமாக ஆயிட்டோன்னு எனக்கு ஒரு கவலை. யார் சொல்வது உண்மை, யார் பொய் சொல்கிறாங்கிற அளவுக்கு போயிட்டுருக்கு. குளோபல் ஃபோர்காஸ்ட் சர்வீஸ் வந்து ஒரு அறிக்கை சொல்லுது, IMDA ஒன்று சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் யூரோப்பியன் MWS வந்து கிட்டத்தட்ட 100 சென்டிமீட்டர் மழை பொழியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அவர் நம்முடைய வானிலை திணைக்களத்தினுடைய தலைவர் சொல்கிறாரு, எனக்கு அறிவியல் தான் தெரியுமே தவிர அரசியல் தெரியாதுங்கிறார். அவர் பேர் என்னது? நல்ல பேர் பாலச்சந்திரன் சொல்றார், எனக்கு அறிவியல் தான் தெரியும், ஆனால் அரசியல் தெரியாது.
பாலச்சந்திரன்.
மிக கனமழை என்றால் என்னையா அப்படின்னு கேட்டால் 20 சென்டிமீட்டருக்கு மேலே அப்படின்னு எடுத்துக்கிடுங்க. It's takes more than 100 centimetre கூட இருக்கலாம். அப்போ அதை நீங்கள் தானே செய்யணும். எனக்கு அறிவியல் தான் தெரியும், அரசியல் தெரியாதுங்கிறார். சொல்லுங்க.
இந்த சிக்கல் என்ன, அறிவியல் ப்ளஸ் அரசியல் ரெண்டும் கலந்த ஒரு சிக்கல் தான், பிரச்சனை தான். குளோபல் வார்மிங் அப்படிங்கிறதே வந்து ஒரு அரசியல் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். அது அறிவியலாக தீர்க்க முடியாது. ஏனென்றால் நம் சமூகம் என்பது அரசியலாக இருக்கின்றது. இந்த அரசியல் அடிப்படையாக இருப்பது பொருளாதாரம். இந்த பொருளாதாரம் சார்ந்து இருக்கக்கூடிய தற்போது இருக்கக்கூடிய மார்க்கெட் எக்கனாமி சார்ந்து இருக்கக்கூடிய உற்பத்தி முறை தான் அடிப்படையான பிரச்சனை. நீங்கள் அடிப்படையான அந்த பிரச்சனையை அணுகாமல் இந்த சூழல் சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனை, இந்த கிளைமேட் சேஞ்ச் சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனை, இந்த குளோபல் வார்மிங் சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்க முடியாது. நம்பர் 1. இரண்டாவது, இந்த இந்திய அளவில் இந்த பிரச்சனை நம்ம எடுத்துக்கோ. இப்போ IMDA வந்து ஒன்று சொல்கிறாங்க, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சீஃப் செக்ரட்டரி வந்து IMDA வந்து குற்றம் சொல்லியிருக்கிறார். இவங்க வந்து இல்லை நாங்கள் வார்னிங் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், ஐயம்
ஸோ இப்போ வந்து இது ஒரு பொலிட்டிக்கல் கிளாஷாக வந்து மாறுது. ஆமாம், அடிப்படையில் என்ன பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா,
எஸ் எஸ் பக்கத்தில் அமுதா ஐஏஎஸ் என்ன சொல்கிறாங்க, அமெரிக்காவில் ஓடலையா லண்டனில் ஓடலையான்னு அவங்க கேள்வி கேட்குறாங்க.
ஆமாம் சொல்கிறாங்க யூகே மாடல் நமக்கு பிரச்சனையாக இருக்குது, அந்த ஃபோர்காஸ்டிங் அப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்க. ஃபோர்காஸ்டிங்கை பொறுத்த வெதர் ஃபோர்காஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இந்தியா போன்ற மத்திய ரேகை பகுதியில் இருக்கக்கூடிய ஈக்குவேட்டர் ரேஞ்சஸ் இருக்கக்கூடிய நாடுகளில் துல்லியமாக வெதர் ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா நமக்கு நிறைய ஃபேக்டர்ஸ் இங்கே வந்து வேலை செய்யும். உங்களுக்கு யூகே மாதிரியோ அமெரிக்கா மாதிரியோ வந்து துல்லியமாக செய்ய முடியாது. ஆனால் அதனுடைய ரேஷியோ கணக்கு இருக்கு இல்லைங்களா, அது துல்லியத்தன்மை வந்து 100% இல்லாட்டி கூட வந்து அட்லீஸ்ட் 70 to 80% அக்யூரேசிக்கு நம்ம கொண்டு போகலாம். அப்போ அதற்காக என்ன வேலை செய்திருக்கிறோம் அப்படிங்கிற கேள்வி வருது. இந்தியாவை பொறுத்தவரை இந்தியாவுக்கு என்ன பிரத்யேகமான கிளைமேட் மாடல் கிடையாது.
கிடையாது,
கிடையாது. ஐஐடி கான்பூர் இப்போ தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்போ அவங்க முடிக்க போகிறாங்கன்னு தெரியாது.
மாடல் கிடையாது. டிராபிக்கல் ரீஜனுக்கு அப்படி இருக்காதா என்னன்னு கேட்டேன்.
ட்ராபிக்கல் ரீஜனுக்கு பொறுத்து இந்த ஆசிய நாடுகளிலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்தியா போன்ற நாடுகளுக்கு வந்து நிறைய இப்போது நீங்கள் சைனாக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு வேறு மாதிரி வெதர் பேட்டர்ன்ஸ்.
வருமானம் சரி,
சைனாவை நம்ம அப்படி அப்ளை பண்ண முடியாது. இந்தியாவுக்குன்னு பிரதர், ஏன்னா நமக்கு இந்தியா சுற்றி இருக்கக்கூடிய இந்திய பெருங்கடலோரில் இந்தியன் ஓஷன் டைபோல் அப்படிங்கிற எஃபெக்ட் இருக்குது.
டைபோல்.
லானினா எலினோ எஃபெக்ட் வரும்போது இப்போ இந்த எலினோ வருடமாக இருக்கு இல்லைங்களா, இந்த எலினோ ப்ளஸ் இந்த இந்தியன் டைபோல் எஃபெக்ட் அது வேறு ரியாக்ட் பண்ணும்போது அதனோட மழை வரத்து அதிகமாக இருக்குது. 2015 நமக்கு எல்னினோ வருடம், இப்போவும் எல்னினோ வருடம். தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா சைக்ளோனிக் சர்க்குலேஷன், 2015 சைக்ளோனிக் சர்க்குலேஷன். ஸோ அப்போ ஏன்னா பிரத்யேகமாக இந்த பகுதியில் கூட நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கும். இந்த ஃபேக்டர்ஸ் இதனோட டேட்டா அடிப்படையில் ஒரு மாடலிங் நீங்கள் டெவலப் பண்ணணும். இந்த மாடலிங்கை ரெடி பண்ண வேண்டிய வேலை அப்படிங்கிறது யார்கிட்ட இருக்குன்னா ஒன்றிய அரசாங்கத்தில் இருக்குது.
ரைட் ரைட்
ஏன்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அவங்ககிட்ட தான் இருக்குது. மினிஸ்டர் ஆஃப் எர்த் சயின்ஸ் அப்படிங்கிறது அவர் இந்த அறிவியலை வளர்த்து சொல்ல வேண்டிய கடமை அவரிடம் இருக்குது. இந்தியா 1992ஆம் ஆண்டு காலநிலை மாற்ற ஒப்பந்தம் கையெழுத்து போட்டோம். 92ல நமக்கு ஒப்பந்தம் கையெழுத்து போட்டோம். அப்போ ஒன்றிய அரசாங்கத்தோட வேலைன்னா கிளைமேட் சேஞ்சுக்கு நீங்கள் அப்பவுமே ரெடியாக இருக்கணும். 90ஸ்ல ரெடியாக இருக்கணும், 2000ல் ரெடியாக இருக்கணும், 2010ல் ரெடியாக இருக்கணும். 2011 தான் காலநிலை மாற்றம் தொடர்பான ஸ்கீம்ஸே ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வராங்க. அதற்கு பின்பாக தான் மாநில அரசாங்கத்துக்கு அறிவுறுத்தி நீங்கள் இதுக்கு ரெடி ஆகுங்கன்னு சொல்கிறாங்க.
சரி. இப்போ இந்த இடத்துல இது வந்து மத்திய தொகுப்புலேருந்து படுக்கணும்னு நீங்கள் சொல்கிறது ஒரு பாயிண்ட் கரெக்டு. பிடி தியாகராசன் இருக்கும்போது சூப்பர் கம்ப்யூட்டருக்கு 10 கோடி ரூபா பண்ணி நாங்கள் ஆய்வில் ஈடுபட்டுறோம்னு 2022 சொல்கிறாரு. ஒரு வருஷம் கழிஞ்சுது, அவரும் போஸ்ட்டில் இல்லை. என்ன நடந்துச்சுன்னு கேட்கணும்ல.
அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு இது வாங்கிக்கிறாங்க. அதான் அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து கிளைமேட் ஸ்டுடியோன்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டுக்கு பொறுத்த வரைக்கும் கிளைமேட் சார்ந்து இருக்கக்கூடிய இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி தான் நோடல் ஏஜென்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க தான் கிளைமேட் சார்ந்து இருக்கக்கூடிய தமிழக ரீஜனில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கான ஆய்வுகளை வந்து மேற்கொண்டிருக்காங்க. இது வந்து போதுமானதான் நிச்சயமாக கிடையாது. நமக்கு நிறைய யூனிவர்சிட்டிஸில் செய்யணும், நிறைய ஆய்வுகள் மேற்கொள்ள வேண்டியது. ஸோ அப்போ வெதர் ஃபோர்காஸ்டிங் அப்படிங்கிறது இங்கே மிகப்பெரிய ஒரு செக்லர். அந்த வகையில் தான் ஐஎம்டிஏனுடைய அப்டேஷன் அப்படிங்கிறது இங்கே ஒரு கேள்வி. இப்போ ஐஎம்டியை பொறுத்த வரைக்கும் வந்து என்ன பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து 24 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது வந்து ஹெவி ரெயின்ஃபால் அப்படின்னு வச்சிருந்தாங்க. இப்போ அதை வந்து 20ன்னு மாற்றிருக்காங்க. முன்னாடி 48 மணி நேரத்துக்கு தான் அவங்க புல்லட்டின் கொடுத்துட்டு இருந்தாங்க. எச்சரிக்கை அப்படிங்கிறது 48 ஹவர்ஸ்க்கு முன்னாடி தான் கொடுப்பாங்க, அதான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்டிக் ஈவெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி மாறுதல் ஏற்படுங்கன்னா 24 ஹவர்ஸ் கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு 2-3 ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்குறாங்க. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க என்ன இருக்குன்னா அந்த ஸ்கேல் இருக்குல்ல, அந்த 20 24க்கு மேலே 20க்கு மேலே போகும்போது ஹெவி ரெயின்ஃபால்ட்டாங்க. அந்த ஹெவி ரெயின்ஃபால் அப்படிங்கிறது அது 90 இருந்தாலும் ஹெவி ரெயின்ஃபால் தான், 21 இருந்தாலும் ஹெவி ரெயின்ஃபால் அப்போ அப்படிங்கிற பட்சம்.
20 ப்ளஸ்னாலே முடிஞ்சுது. 20+
அப்போ எந்த இடத்துலன்னா நாம் எதுக்கு ரெடி ஆகாது. இப்போ ரெட் அலர்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா பி ப்ரிப்பேர்ட் அப்படிங்கிறது. பி ப்ரிப்பேர்ட் அப்படின்னு சொல்லும் போது வந்து எந்த லெவல் ஆஃப் ரெயின்ஃபாலுக்கு நான் ஆன்டிசிபேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அடுத்த கேள்வி வருது. அப்போ அதற்குறித்தான டேட்டாஸ் அப்படிங்கிறது. இதில் இன்னொரு பெரிய சிக்கல் என்னென்னா, நம்மளுடைய எமர்ஜென்சி ப்ரிப்பேர்ட்னஸ் அண்ட் மேனேஜ்மெண்ட் இருக்குங்களா, இதெல்லாம் 30 வருடங்கள் பழமையானது.
ஓகே. ம்
30 வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய பேரிடர் எதிர்கொள்வதற்காக இருக்கக்கூடிய அமைப்புகள் தான் நம்மகிட்ட வந்து இருக்குது.
ம் ம் ம்
இப்போ மாறி வருகின்ற இந்த எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்டிக் ஈவெண்ட்ஸை எதிர்கொள்வதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்மகிட்ட இருக்குதா, பேரிடர் மேலாண்மை நம்மகிட்ட இருக்குதா, அதுக்கான கமாண்டிங் சிஸ்டம் இருக்குதா அப்படின்னு கேட்டார்.
இல்லை.
இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மழை காலத்தில் இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இவங்களை எப்படி கம்யூனிகேட் பண்ணுவீங்கன்னு ஒரு பிரச்சனையாக இருந்துச்சு. எப்படி ஹெல்ப்லைனை வந்து அவங்களுக்கு ஒர்க் பண்ண வச்சு அவங்களுக்கு ரிலீஃப் கொண்டு வர்றதுங்க, எப்படி நம்ம சாப்பாடு கொண்டு போகிறோம், எங்கே கேம்பை நம்ம அமைக்க போகிறோம், எங்கே செட்டில்மெண்ட்டை வந்து கொண்டு வர போகிறோம், எங்கே ஆல்டர்னேட்டிவ் கொண்டு போகிறோம், என்ன டிரான்ஸ்போர்ட் கொண்டு போகிறோம் என்பதற்கான தெளிவான ஒரு ப்ரிப்பேர்னஸ் அப்படிங்கிற நம்மகிட்ட இல்லை. அந்த கமாண்டிங் இது இல்லை. பிரச்சனை உங்களுக்கு வந்து அதுதான். எப்படி அவங்க ஏர்லி வார்னிங். இப்போ ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள், நம்ம பிடபிள்யூ சார்ந்திருக்க திருநாவுக்கரசர் ஒரு சொன்னார், இந்த டேம்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல திறக்கிறாங்க, இல்லை தண்ணி அதிகமாக வருதுன்னா அந்த இடத்துல சங்கு ஊதுறக்கான ஃபெசிலிட்டிஸ் வேணுங்கடா.
ஓகே.
இது ரொம்ப மேலை நாடுகளில் செஞ்சிருப்பாங்க. ஏன்னா கரண்ட் வேலை செய்யாது, எல்லா மக்களுக்கும் அலாரம் வைப்பாங்க.
ஆமாம், அலாரம் அது முக்கியம். அலாரம். ஆமாம்,
அப்போ அந்த அலாரம் சவுண்ட் கேட்குது அப்படின்னா தண்ணி லெவல் ரைஸ் ஆகிட்டு இருக்குது, அப்போ அது சிக்கல் இருக்குங்கிறத வார்னிங் மக்களுக்கு கிடைக்கும்.
ரைட் ரைட்டு. ஆமாம், இதுதான் அந்த காலத்தில் கரிகாலன் காலத்தில் செய்யப்பட்டது.
அந்த காலத்தில் இப்போ அது இது எல்லா டேம்ஸ்லையுமே இருக்குது.
ஆமாம்,
டேம்ஸோட சேஃப்டினஸ் அப்படிங்கிறதா எந்த நீர்நிலை சேஃப்டி.
ரைட் ரைட்.
இப்போ இங்கே தென் மாவட்டங்கள் ஏன் அதிக பாதிப்பு இருக்குது? கிராமத்துக்குள்ளே தண்ணி வந்தது பிரச்சனை இல்லை, சுற்றி வேற இருக்கக்கூடிய நீர்நிலைகள் உடஞ்சிருச்சு, ஏரி கம்மா உடையுது, அது ஊருக்குள்ளே வருது, அதான் பிரச்சனை.
உடனே எல்லாமே அதுதான்.
அப்போ அதுதான், அப்போ அதனுடைய பாதுகாப்பு தன்மை. அப்போ அந்த இடத்துல தண்ணி அதிகமாகுது, இந்த வெள்ளம் உடையறதுக்கான, இந்த கம்மாய் உடையறதுக்கான பாதிப்பு இருக்கும். அப்போ எச்சரிக்கை பண்ணுவதற்கான அமைப்பு முறை இருக்குங்களா, அது நம்ம கிட்ட இல்லை. அப்போ இப்படி ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும் போது அவங்களை எப்படி ரீச் அவுட் பண்ண போகிறோங்கிறதுக்கான பாலிசி நம்மகிட்ட இருக்குங்களா, அது இல்லை. இதுதான் சரி.
இதில் ஒரு முக்கியமான விஷயம் சாத்தூர்னு முறையில் சொல்கிறேன். ஸ்ரீவைகுண்டம் ஆற்றுல அரசியல் மாஃபியாக்கள் மிகப்பெரிய அளவில் மணலை அள்ளுறாங்க. இதை கேட்ட சேவியர், அதாவது விஏஓ, படுகொலை செய்யப்பட்டார். மணலை அள்ளுகின்ற போது தண்ணி என்ன செய்யும், ஆழமான பகுதியிலேருந்து பல பகுதியில் உடைந்து வெளியே வரும். இதுதான் நடந்துச்சு. கேமலாபாத்தில் பாதிப்பு தான், ஆழ்வார் திருநெல்வேலி பாதிப்பு தான், ஸ்ரீவைகுண்டத்தில் பாதிப்பு தான்.